ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய Lemuria horse rider Mani Kumar பேசுகிறேன். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட அருமையான கட்டியவார் ஆண் குதிரை விற்பனைக்கு வந்திருக்கு. ஸ்டாலின் குதிரை. இது வந்து நம்ம மேட்டிங் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ரைடிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வண்டி பழக்கம் வேறு இருக்குது. ரொம்ப அருமையாக ரைடிங் போகுது, ரொம்ப ஸ்டைலாகவே இருக்குது. அது இல்லாமல் வண்டியிலேயே நல்லா ரொம்ப நல்லா போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட சுழியை பார்த்தீங்கன்னா 9 சுழி சுத்தமாக இருக்குது. மற்றபடி ஹைட் வந்து குழம்புக்கு மேலே 65 ஹைட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து இருக்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம மகாபலிபுரத்தில் தான் இது இருக்குது. மகாபலிபுரத்தில் பெருமாள் அண்ணன்ட்ட இருக்குது. அவங்களோட நம்பர் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குறோம், தேவைப்படக்கூடியவங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ரேட்டை பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபா இதுக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் மூலமாக போயாச்சுன்னா ரேட் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லை, மற்றபடி வேறு ஏதாச்சும் ஹார்ட்ஸ் தேவைனாலும் நீங்கள் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எடுத்து கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அடுத்தடுத்து பதிவுகளை பார்த்துட நம்ம சேனலுக்கு வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி விற்பனை பதிவு நம்ம சேனலில் போடணும் அப்படின்னு சொல்லி விரும்புனீங்கன்னா என்னோட நம்பரை ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவு சந்திக்கலாம். பாய்.